ஒரு நாட்டை ஒரு மன்னன் ஆண்டு கொண்டிருக்கான் அவனுக்கு வாரிசுகள் கிடையாது குழந்தை கிடையாது அவனுக்கு பின்னாடி நாட்டை ஆள்வது யார் என்ற சந்தேகம் அவனுக்கு வருது என்னடா பண்ணலாம் நமக்கு பின்னாடி நம்ம இந்த நாட்டை ஆள ஒரு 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 இளவரசன் தேவைப்படுறானே தேர்வை வைக்கிறான் ஒரு வைக்கிறான் நாடங்களும் தண்டோரா அறிவிக்கப்படுது பறையறிவிக்கப்படுது இந்த நாடு இளவரசர் தேர்வு செய்யப்பட போறார் இந்த நாட்டை மன்னருக்கு பிறகு ஆள்வதற்கு ஒரு இளவரசரை மன்னர் தேர்வு செய்ய இருக்கிறார் அதற்கான போட்டி நடக்கிறது எல்லோரும் அரண்மனை வாசலுக்கு வந்துட்டான் எல்லாருக்கும் ஜாடி கொஞ்சம் மண் கொஞ்சம் விதை இந்த விதையை முளைக்க வைத்து நன்றாக வளர்த்து கொண்டு வருபவன் எவனோ அவனே இந்த நாட்டின் இளவரசனாக தேர்வு செய்யப்படுவான் அறிவிப்பு எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டான் அதுல ஒரு ஓல குடிசையில் ஒடுங்கி அடங்கி வாழ்கிற ஒரு ஏழை தாயின் எளிய மகன் ஒருவன் அவன் ஒரு சின்னவன் அவன்கிட்ட விதை கொடுக்கப்படுது ஜாடி கொடுக்கப்படுது அந்த ஏழை தாயின் மகனும் தாயும் சேர்ந்து அவனுக்கு விதையை விதைய போட்டு தண்ணியை ஊத்தி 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 பாக்குறான் அது முளைக்கவே இல்லை அது முளைக்கவே இல்லை அரசர் அறிவிச்ச நாள் வந்துருச்சு செடியை கொண்டு ஒப்படைக்கணும் அந்த ஏழை தாயின் மகன் அழுறான் முளைக்கவே இல்லையே நான் எப்படி போய் மன்னர் முகத்துல முடிப்பேன் நான் எப்படி கொண்டு போவேன் அம்மா அப்படின்னு நீ முயற்சி செய்தா இல்லையா மகனே நீ தொடர்ந்து அதை முளைக்க வைக்க போராடினா இல்லையா மகனே அதை போய் நீ மன்னர் இடத்துல சொல்லிட்டு வா நீ கொண்டு போ நீ போயிட்டு வா அப்படின்னு எல்லா பிள்ளைகளும் போகும்போது முளைக்காத அந்த சட்டியை தூக்கிட்டு அந்த ஏழை தாயின் மகனும் போறான் எல்லாரும் காட்டுறான் என் செடி இப்படி வளர்ந்துருக்கு பாருங்க என் செடி என்னையத்தான் தெரிவு செய்ய போறார் நான் நல்லா உயரமா வளர்த்துட்டேன் என் செடி கொழு கொழு நல்லா பச்சையா இருக்கு என்னையத்தான் தெரிவு செய்ய போறார் மன்னர் மன்னர் என்ன பண்றாரு எல்லாரையும் நகர்த்தி நகர்த்தி விடுறாரு கடைசியா முளைக்காத ஒரு சட்டியை கொண்டுட்டு வர்றான் மன்னா நான் பெருமுயற்சி எடுத்தேன் காலை மாலை இருவேளையும் இதுக்கு தண்ணீர் வைத்தேன் இதுக்கு உரம் வைத்தேன் தண்ணீர் விட்டேன் ஆனாலும் இந்த செடி இந்த சட்டியில் இந்த விதை முளைக்கவே இல்லையே மன்னா நான் என்ன செய்யறதுன்னு சொல்றா அப்படியே அவனை இரு கட்டி பிடிச்சு இந்த நாட்டிற்கு இளவரசன் கிடைத்து விட்டான்னு அவனை தூக்குறார் எல்லாரும் வேகிறார் ஏதாவது முளைக்கவே இல்லை சட்டி வச்சிருக்கிறோட போய் கட்டி பிடிக்கிறா அப்படின்னு அவர் மன்னர் சொல்றாரு நீங்கள் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்கள் இவன் ஒருவன் மட்டும் தான் உண்மையானவன் என்னன்னால் நான் உங்களுக்கு கொடுத்த விதைகள் எல்லாம் அவித்த விதைகள் அது எப்படி முளைக்கும் நீங்க எல்லா பயிலும் வேற விதைய போட்டு முளைக்க வச்சு கொண்டு வந்துட்டீங்க அயோக்கிய பயல்களா பதவிக்காக அவன் உண்மையை ஒரு நாட்டில் ஒரு ராஜா தனக்கு பக்கபலமா இருக்கிறதுக்காக கூட துணையா இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுற சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகிறாங்க ஆனா அதுல ஒருத்தர் மட்டும் தான் என்ன ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இத நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாசம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சிருக்க மூணு மாசம் கழிச்சு வரும்போது ஒருத்தர் ஆளு உயரத்துக்கு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் வந்தார் என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பார்க்குறேன் உரம் வச்சு வச்சு பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமேல் நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் தான் சொன்னாரு ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதை நல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயல என்ன வாங்கி ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டார் அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா